இன்றைய நாளுக்குரிய வார்த்தை நீதிமொழிகள் 2வது அதிகாரம் 6வது வசனம். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். கர்த்தர் ஞானத்தை தருகிறார். இந்த உலகத்தில் நாம வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நம்ம வெற்றிகளை சுதந்திரித்துக் கொள்வதற்கு, நம்முடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவருடைய வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம இருந்து அவரிடத்துல காரியங்களை வைத்து நம்ம ஜெபிக்கும் பொழுது அவர் நமக்கு அந்த ஞானத்தை தருகிறார். அப்படி நம்ம ஜெபத்திலே அப்படி அந்த ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் நடக்கும். அவருடைய ஆவியும் நம்முடைய ஆவியும் இணையும் போது என்ன நடக்குதுன்னா, அவர் என்ன நினைக்காரோ, எப்படி அவர் நம்முடைய வெற்றிக்கு அவர் என்ன நினைத்து வைத்து கொண்டு இருக்கிறாரோ அந்த நினைவுகளை நம்முடைய நினைவுகளில் அவர் வைத்து விடுவார். நமக்கு அந்த ஞானத்தை தருவார், நமக்கு அந்த அறிவை தருவார், அந்த புத்தியை தருவார். அப்போ நம்ம அவருடைய சமூகத்தில் வைத்து ஜெபித்துட்டு நம்முடைய காரியத்தை தொடங்கித்தான் பாருங்களேன், அதில் நிச்சயமா ஒரு மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. இன்னைக்கு மனிதர்கள் சூழ்நிலைகளை பார்க்கிறாங்க. ஒரு காரியத்தில் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா சூழ்நிலை சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டவருடைய சமூகத்தில் போவதே கிடையாது, உடனே முடிவு எடுத்து விடுகிறது. பின்ன அதில் கால் வச்சுட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு, ஐயோ என்னை ஆண்டவர் இப்படி சோதிக்கிறார், என்னை ஏசப்பா இப்படி சோதிக்கிறார் என்ன பழிய தூக்கி யார் மேலே போடுறோம்? ஏசப்பா மேலே போட்டு விடுகிறோம். தவறு நம்ம மேல இருக்குது. அவர் தானே ஏன் ஞானத்தை தரணும்? அவர்கிட்ட இருந்தா புத்தி வருது, அறிவு இருக்குது. நமக்கு வேண்டிய அறிவும் புத்தியும் அவர் தான் தர்றாரு. அப்போ அவருடைய சமூகத்தில் இருக்கணுமா இல்லையா? நாம செய்யறது கிடையாது. செய்யறதையும் செஞ்சு போட்டு கடைசியில் பழிய தூக்கி அப்படியே நம்ம அப்பா பேரில் போட்டுறது, ஏசப்பா பேரில் போட்டு விட்டுறது. அப்போஸ்தலர் 27வது அதிகாரத்தில் பவுலை கைது பண்ணிட்டு அவனை வேற நாட்டுக்கு கொண்டு போறாங்க. அப்படி கொண்டு போய் கொண்டு இருக்கும் பொழுது கப்பலில் போய் கொண்டு இருக்கிறாங்க. அப்போ சில புயல்னால அந்த கப்பலை வேற ஒரு கண்ட்ரியில் அப்படியே ஒதுக்கி வைக்கிறாங்க, அப்படி நிலை நிறுத்துகிறார்கள். இப்போ மறுபடியும் அடுத்த இடத்துக்கு போனோம். அப்போ அந்த பவுலை கொண்டு போகிற சேவகன் என்ன பண்றான், அந்த அதிபதி என்ன பண்ணுகிறான், சூழ்நிலையை பார்க்கிறான். நல்ல தென்றல் அடிச்சுக்கிட்டு இருக்குது. எப்படி தென்றல் அடித்து கொண்டு இருக்கிறது. அப்போ இதுதான் கரெக்டான டைம்னு அவன் டிசிஷன் பண்றான். அப்போ பவுல் என்ன சொல்றான், வேண்டாப்பா போகாதீங்க, இப்போ புறப்பட்டீங்கன்னா நீங்க நடுக்கடல்ல மாட்டிக்கிடுவீங்க, அது நமக்கு உயிருக்கு ஆபத்துன்னு பவுல் சொல்கிறான். பவுல் சொன்னான். ஆனால் பவுலுக்குள்ளாக இருக்கிற அந்த ஆவியா அவன்கிட்ட சொல்றார் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் அதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்றான். இதை கேட்கறதே கிடையாது. ஏனென்றால் அவர்களுடைய பார்வைக்கு தென்றல் அடித்து கொண்டிருக்கிறது. நல்லா தென்றல் அடிக்குதுப்பா, ஈஸியா போயிடலாம். இந்த அதிபதி யாரை நம்புறான்? அந்த கப்பலுடைய ஓனரையும் அந்த கப்பலுடைய மாலுமியும் நம்புறான். இப்போ கப்பல் புறப்பட்டுருச்சு. போய்கொண்டே இருக்கும் பொழுது கடுமையான புயல் அடிக்கிறது. கடுமையான புயல், உயிர் சேதம் வரக்கூடிய அந்த புயல் அடிக்குது. ஆனாலும் கர்த்தருடைய கிருபையினால எல்லாரும் தப்புவிக்கப்படுகிறார்கள். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்குது. என்னுடைய ஒரு காரியத்தை செய்யும் பொழுது தென்றலா இருக்குது, நல்லா இருக்குது, காரியம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுன்னா கர்த்தருடைய பாதத்தில் வருவதே கிடையாது. அவரிடத்தில் ஞானத்தை கேட்கறது கிடையாது, அவரிடத்திலிருந்து அந்த அறிவை பெற்றுக்கொள்வது கிடையாது. என்ன செய்யறது? அவங்களா டிசிஷன் எடுத்துட்டு கடைசியில் புயல்ல சிக்கி மாட்டிக்கொள்வார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு வெற்றி வேணும்னா அவருடைய பாதத்தில் வைக்கணும். அப்ப அழகா சொல்லுவார், தென்றல் மாதிரி இருக்குது, போகாதடா, நீ இடையில மாட்டிக்கிடுவ அப்படிம்பாங்க. சில நேரங்களில் என்ன செய்வார் அப்படின்னா, அவர் ஞானத்தை கொடுப்பாரு. அது புயல் அடித்து கொண்டு தான் இருக்கும், வெள்ளம் யோர்தான்ல கரை புரண்டு வெள்ளம் ஓடிக்கொண்டு தான் இருக்கும். சொல்லுவார், காலை எடுத்து வைடா, நீ காலை எடுத்து வை, அழகாக சொல்லுவார். அதுலேயும் ஜெயம் தருவார். அப்புறம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம்தான், அவருடைய பாதத்தில் நம்முடைய தேவைகளை நம்முடைய காரியங்களை வைக்கும் பொழுது அவரே நமக்கு ஞானத்தையும் அறிவையும் புத்தியும் கொடுத்து நம்மை ஜெயிக்க வைப்பார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட அநேக டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காருங்க. உங்களுடைய சிந்தனைக்கோ இல்லைன்னா உங்களை சுற்றிலும் இருக்கிற மனிதர்களுடைய சிந்தனைக்கோ அதை ஒப்பு கொடுத்து விடாதீங்க. கர்த்தருடைய பாதத்தில் நீங்க ஒப்பு கொடுங்க. அவர் உங்களுக்கு வெற்றியை தந்து உங்களுக்கு சமாதானத்தை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.